சிசுபாலை வந்து கிருஷ்ண பரமாத்மாவை திட்டுவான். அவருடைய தாயாருக்கு, சிசுபாலனுடைய தாயாருக்கு வாக்கு கொடுத்ததுக்காக கிருஷ்ண பரமாத்மா பொறுத்துக்குருவாரு, 100 முறை பொறுத்துக்குருவாரு. 101வது தடவை கிருஷ்ணனை திட்டும் போது அவர் சக்கராயுதத்தினால சிசுபாலனை வதம் செய்வாரு. அது மாதிரி முத்துராமலிங்க தேவர் செய்கிற எல்லா தப்பையும், எங்களை திட்டுற எல்லா திட்டுகளையும் நாங்க பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம். சிசுபாலனை போல வதம் செய்வோம். பக்தவத்சலம் பேசுங்க. இதுல எங்க இருக்கு ஜாதி? எங்க இருந்து வந்துச்சு ஜாதி? அந்த சிசுபாலனை போல வதம் செய்வோம்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியெல்லாம் அவங்க பேசி அந்த வழக்கு நடந்து ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது இந்த 58 தான் இந்த mudukulathur kalavaram எழுதின தினகரசாமி தேவர் கொல்லப்படுறாரு. அந்த வழக்குலையும் இவரை சேர்க்கணும்னு முயற்சி நடந்தது. ஆனா அது வந்து செய்யலை. இன்னொரு தப்பை செய்ய வேணாம்னு நினைச்சிட்டாங்களா என்ன? இன்னும் சில பேர் என்னன்னா, இந்த பக்கம் அந்த தலித் எழுத்தாளர்கள்லாம் எழுதும்போது இந்த வழக்குல வந்து தேவர் விடுவிக்கப்பட்டுட்டாரு. ஸ்பெஷல் கோர்ட் கண்டுபிடிச்சது காமராஜ் தான். கருணாநிதிக்காக ஜெயலலிதாவுக்காக கருணாநிதி கொண்டு வந்தாங்க, கருணாநிதிக்காக ஜெயலலிதா கொண்டு வந்தாங்கன்னு இல்லை. இந்த ஸ்பெஷல் கோர்ட்டுன்ற ஃபார்முலாவை கொண்டு வந்தது காமராஜ் தான். இந்த வழக்கு நடந்திருந்தா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், நம்ம சிவாஜி, செந்தில்நாதன் மாதிரி எல்லாம் ஐயா இன்ஜினியர் கரிகாலனுங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த வழக்கு நடந்திருந்தா மதுரையில் நடந்திருக்கணும். அப்போ மதுரை தான் செஷன்ஸ் கோர்ட்டு. ramanathapuram த்துக்கும் மதுரைக்கும் தலைநகரம் வந்து மதுரை தான். அந்தபடி ramanathapuram மாவட்டத்தில் நடந்த paramakudi தாலுகாவில் நடந்த paramakudi நகரில் நடந்த இந்த வழக்கு மதுரையில் செஷன்ஸ் கோர்ட்டில் தான் நடந்திருக்கணும். அந்த வழக்கு அங்கே நடத்தாம திருச்சி மாவட்டத்தில் இருந்த புதுக்கோட்டையில தனிமை சிறையில் வச்சு தனி ஸ்பெஷல் கோர்ட் வச்சு வழக்கமா இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஏற்கனவே நியமிச்சிருப்பாங்க. அவங்க இல்லாம ரெண்டு புது வழக்கறிஞர்களா, மிகப்பெரிய வழக்கறிஞர்கள், அந்த காலங்களில் மிகப்பெரிய சட்ட வல்லுநர்கள், ஜாம்பவான்கள்னு சொல்லப்பட்ட VL Ethiraj, Ethiraj college founder அவரு, கிருஷ்ணசாமி ரெட்டியார் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரையும் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா கொடுத்து அந்த வழக்கில் எப்படியாவது முத்துராமலிங்க தேவரை தண்டிச்சிடணும் அப்படின்றதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணாங்க. ஆனா இவங்க எந்த இடத்துலையும் இம்மானுவலுக்கும் இவங்களுக்குமா அல்லது அவர் யாரு என்னன்னு அந்த விஷயத்துக்கே போக மாட்டாங்க.
அவர் எதுக்காக கொல்லப்பட்டார்? இந்த கொலை வழக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்றது சொல்றதுலதான் இந்த வழக்குடைய போக்கு இருக்குமே தவிர, அதுல குறுக்கு விசாரணையில சொல்ல வந்த சில சாட்சியாளர்கள் கூட இவர் அந்த இமானுவேலுடைய மனைவி அமிர்தம் கிரேஸு அந்த காலங்கள்ல immanuel மேல புகார் செஞ்சிருப்பாங்க. நான் வந்து எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சரா இருக்கிறேன், அவர் வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் மேல புகார் கொடுத்த வேறு சில பெண்களோட தொடர்புல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்ததாகவெல்லாம் பதிவுகள் உண்டு. இந்த மாதிரியானதுகள்ல தான் அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்ன்றது செய்தி. இத அரசியல் வஞ்சம் தீர்ப்பதற்காக இந்த காங்கிரஸ் அரசாங்கம் செய்த சதி திட்டம் தான் இந்த mudukulathur kalavaram. என்ன அவசியம்? நேருவுக்கு தேவர் மேல கோபம் வந்தது. என்ன கோபம்? அரசியல் ரீதியா அவங்களுக்கும் இவருக்குமான முரண்பாடுகள், காமராஜருக்கும் இவருக்குமான அரசியல் ரீதியான முரண்பாடுகள். 52ல கம்யூனிஸ்ட் கட்சியை தடை செஞ்சோம்னு சொன்னோம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை நேரு அரசாங்கம் தடை செய்யப்பட்ட போது பார்த்தீங்கன்னா, முன்னால கம்யூனிஸ்ட் இயக்கங்களோட தொடர்புல இருந்த வழக்கறிஞர் செந்தில்நாதன் போன்றவங்களுக்கு அந்த பழைய வரலாறுகள் தெரியும். ஆனா அவங்கள எல்லாருமே கம்யூனிஸ்டுக்காரங்களா சொல்லுவாங்களே தவிர அந்த கம்யூனிஸ்ட் தியாகிகள்ல பெரும்பாலானவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் என்று சொல்ல மாட்டாங்க. நமக்கு அதுவும் அவசியம் இல்லை. அவங்க அந்த கட்சிக்காரங்க, அவங்க சார்ந்த விவசாயிகளுக்காக போராடினாங்க அப்படின்றதோட நம்ம நின்னுக்குவோம். அந்த காலகட்டங்கள்ல தான் இரணியன், களப்பால் குப்பு, மாரி மலவாணன், திண்ணழுதான், தூக்குமேடேறிய பாலு, வாட்டாக்குடி இரணியன், தஞ்சை சிவராமன், இப்படிப்பட்ட தியாகிகள் எல்லாம் கொல்லப்பட்டது. அப்பதான் கம்யூனிஸ்டுக்காரன்னு பேச முடியாது, கம்யூனிஸ்ட் சொல்லி சிவப்பு துண்டு போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அங்கங்க அந்த தியாகிகள், மணலி கந்தசாமின்ற ஒரு தலைவர் தஞ்சை மாவட்டத்தில், அவரை உயிரோடவோ பணமாகவோ கொண்டு வந்தா 10,000 ரூபான்னு சொல்லி அன்னைக்கு Police நேருடைய அரசாங்கம் அறிவித்தது. இப்படியெல்லாம் அறிவிச்சதுக்கு ஒரு ரணவேட்டை உலம்ப இந்த இந்தியா பூரா, இங்க மட்டும் தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, இந்தியா பூரா கம்யூனிஸ்ட்னு சொல்லி பேச முடியாது. அப்படி அறிவிச்சு அவங்கள பூரா வேட்டையாடி ரணவேட்டை ஆடிக்கிட்டு இருந்த நேரங்கள்லாம் அவங்க ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்தாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளோட நேரு போய் நேரு வந்து ரஷ்ய பாணி சோசியலிச நடவடிக்கைகளுக்கு வர்றாரு, அவரோட நமக்கு வந்து எதிர்ப்பு நடவடிக்கையில் இருக்கக்கூடாது, அவருக்கு நம்ம ஆதரவா இருக்கணும்னு சொல்லி எஸ்.ஏ. டாங்கே போன்ற கம்யூனிஸ்ட் தலைவர்கள் அவங்க இயக்கத்துக்கு ஆதரவா போனதுனால அந்த தடை நீக்கப்படும். இப்ப நேரு சொன்னது மாதிரி அங்க என்னங்க சார் இந்த, அதனால 62ல அவருக்கு சபாநாயகர் பதவியே கொடுத்தாங்க.
செல்லப்பாண்டியன் செல்லா காசு அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரை எதிர்த்து நின்றவர் யாரு? OS Adhimoolam Nadar. தேவருடைய வேட்பாளர் ஒரு நாடார். ஸ்ரீவைகுண்டத்தில் ஒய் பெருமாள் நாடார். சேத்தூர் ஜமீன்தாரை எதிர்த்து ராஜாராம் நாயுடு. அவர் ஒரு காலத்திலையும் ஜாதியாவோ ஜாதி அடையாளமாவோ அவர் இருந்ததில்லை. அங்க வந்து காமராஜரும் நேருவும் பண்ண சதி அவரை ஜாதியாக்கி மற்ற ஜனங்கள்ல இருந்து வேறுபடுத்தி அவரை தனிமைப்படுத்தணும்னு சொல்லி அவன் விரும்பினா அவன் காலத்துல அது நடக்கல. அதுக்கு பின்னால 62லயும் சரி, mudukulathur இந்த கலவரம் முடிஞ்சதுக்கு பின்னால முதுகுளத்தூர்ல அவங்க தான் ஃபார்வர்ட் பிளாக் தான் ஜெயிக்கும். அது உண்மையான கலவரமாகவே இருந்திருந்தா, ஜாதி கலவரமா இருந்தா அந்த எப்படி அந்த ஜனங்கள் திருப்பி அவனுக்கு தேவருக்கு எப்படி ஓட்டு போடுவாங்க? 62ல பிரச்சாரத்துக்கே போகல. வழக்கமாகவே அவர் தொகுதியில அவர் ஓட்டு கேட்டு போறது இல்லை. அந்த அவருடைய பேச்சுகளை எல்லாம் பார்த்து 62 பேச்சுகள் கூட கடைசி பேச்சு கிடைச்சிருக்கு. சீடியை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து ஒரு இடத்துல கூட இன்னும் சின்னம் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுருக்கோம். நல்லவனை பார்த்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த நெஞ்ச துணிவு முத்துராமலிங்க தேவரை தவிர வேற எந்த தலைவனுக்கும் கிடையாது. என் கட்சி சார்ந்தவன் இன்னும் சின்னத்துக்கு ஓட்டு போடு அப்படின்னு ராஜாஜியும் இருப்பார் கூட, ராஜாஜியும் கூட இருப்பார். நல்லவனை பார்த்து ஓட்டு போடுன்னு சொல்ற நெஞ்ச துணிச்சல் முத்துராமலிங்க தேவரை தவிர வேற எவனுக்கு இருந்தது? அவரை போய் இன்னைக்கு வந்து ஆக்கிக்கிட்டு இருக்கான். நம்மளும் நம்ம ஜாதிக்காரரு, எங்க ஜாதிக்காரர்ல அப்படி இந்த புண்ணியம் வாங்கி வந்தாங்க. அந்த தேவர் பேரவைன்னு ஒரு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நிறைய சாதி சங்கங்களா வந்துச்சு. தேவரை மறவர் தலைவர் ஆக்கிட்டான். 3 படம் போட்டிருக்கான் பார்த்தீங்களா? 3 படம் போட்டிருப்பான். அது வந்து இவர் மறவர் தலைவராகவும் இன்னொரு கள்ளர் தலைவராக இவருக்கு சிஷியரா அவர் முக்கிய தேவர். 52ல இருந்து சின்னம் மாறாம, தொகுதி மாறாம, கட்சி மாறாம தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்தாலும் முக்கிய தேவர். அவர் தேவருடைய தொண்டர். அவர் பேசும்போதெல்லாம் சொல்லுவார், நான் தலைவர் இல்லை, தேவர் அவர்களுடைய கடைசி தொண்டன், தேவர் திருத்தொண்டர்கள். அந்த வார்த்தையை ரொம்ப அழுத்தமா அழகா சொல்லுவார். தேவர் திருத்தொண்டர்களின் கடைசி தொண்டன், நான் தலைவர் இல்லை. தலைவர் நமக்கு தலைவர் வழிகாட்டுறதுக்கு தேவர் இல்லை, நம்ம கூட்டு தலைமையா செயல்படுவோம் அப்படின்னு அவர் சேர்ந்தார். காங்கிரஸ் அவர் மேல கொலை குற்றம் போட்ட காங்கிரஸ் ஆட்சியை விட்டு இறக்கணும், அதுக்காக திமுக கூட கூட்டு சேர்ந்தோம்.
அரசியலில் செல்லாக்காசாக ஆக்க வேண்டும். தேவருடைய செல்வாக்கை அழிக்க நினைத்தவர்கள் அரசியலில் செல்லாக்காசாக ஆக்கப்பட வேண்டும். mudukulathur கலவர கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். mudukulathur கலவரத்துக்கு நீதி விசாரணை செய்ய வேண்டும். அப்படித்தான் பேசுனாங்க. அதுக்கு தான் அந்த ஓட்டு போட்டாங்க. கண்ணை கட்டி சுட்ட காமராஜுக்கா ஓட்டு, அதெல்லாம் உண்டு. பின்னால் அந்த அதிகாரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க, சர்க்கிட் ஹவுஸ்ல 4 மரப்பையில பிடிச்சி சுட்டாக்காக ஒடுங்குவாங்க அப்படின்னு பேசினாருன்றதெல்லாம் பின்னால பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஜாதிய ரீதியான அழுத்தம், ஜாதிய ரீதியான போக்கு, அயோக்கியத்தனம் எல்லாம் வாங்க. தேவர் எதிர்த்து இருக்கும்போது அன்னைக்கு காநாடு காத்தான்ல சத்தியமூர்த்தி, இவருடைய காமராஜருடைய அரசியல் குரு சத்தியமூர்த்தி காநாடு காத்தான்ல அவரை பேச விடாம விரட்டுறான். அதே செட்டியாரு கலர் சட்டையை போட்டுட்டு காங்கிரஸ்காரனா வந்துடுறாரு. தேவர் இப்போ காங்கிரஸ்காரரா ராஜாவை, ராம்நாடு ராஜாவை எதிர்த்து ஜஸ்டிஸ் கட்சி வேட்பாளராக ராஜாவை எதிர்ப்பாரு. சுதந்திரத்துக்கு பின்னால அதே ராஜா காங்கிரஸுக்கு வந்துருவாரு. காமராஜுக்கு பின்னால விளையாட்டுத்துறை மந்திரியாக இருப்பார் சண்முகராஜன். இப்போ அவர் களம் மாறி இருக்கு. அவங்க தான் கதர் சட்டையை போட்டுட்டு புது புது நிறமா வந்திருக்கிறாங்களே தவிர இவர் மாறல. லஞ்ச லாவண்யம், உண்மை, ஒழுக்கம், நேர்மை அப்படின்றதுல இவர் வழுவியவே இல்லை. அதனால நீங்க வந்து அந்த பையங்க போடுறதுகள் பூரா அந்த தினகரன் போடுறது பூரா பொய் குற்றச்சாட்டு. இதை தவிர இப்போ தம்பி வந்து எனக்கும் வந்து சண்டை வந்துருச்சுன்னா தம்பியை வந்து தம்பியை தண்டிக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒரு வாயினால திட்டிருப்பாரு, போடா நீ எல்லாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக சொல்லியிருப்பாரு. எனக்கு அது உறுத்தலாக இருக்கும். என்ன செய்வேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அதில் என்னாருமே என்னாரு என்னை அருவாள் எடுத்து என்னை வெட்டி கொண்டே போண்டா அப்படின்னு சொல்லி என்னை இழிவான வார்த்தைகளால் திட்டினாரு அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அந்த 506 Part 2 வரணும், ஆயுதத்தோட வச்சு மிரட்டினாரு, கொலை மிரட்டல் மிரட்டினாரு, 307 போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த வார்த்தைகள் வரணும். அதுக்காக நான் பொய் குற்றச்சாட்டு சொல்லுவேன். அது மாதிரி பிரிட்டிஷ்காரன் வந்து தேவரை தண்டிக்கணும்னு நினைச்சா அதுக்கு பொய் குற்றச்சாட்டுகள் இல்லாத குற்றச்சாட்டுகள் போட்டு அவர் மேல வழக்கு போட்டான். காமராஜன் அதைத்தான் செஞ்சான். இந்த அரசியல் எதிரி, அரசியல் விளையாட்டு, நெஞ்சுக்கு நீதி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவரே சொல்லியிருப்பாரு, நான் திருவாரூர்ல இருந்து சென்னைக்கு வர்றதுக்கு ரயில் டிக்கெட் வாங்க என்கிட்ட காசு இல்லை. அதுவும் கண்ணதாசனோட போகும்போது பார்த்தீங்கன்னா சாப்பிட முடியல அப்படின்றது அடுத்தவங்ககிட்ட இருந்து பணத்தை எடுத்து சாப்பிடலாமான்னு நினைச்சோம், இருந்தாலும் என்னால் அது பசியை பொறுத்துக்க முடியல அப்படின்லாம் அவங்களுடைய இதுகள்லாம் எழுதியிருப்பாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் எங்கே எவ்வளோ உயரத்தில் இருக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ செல்வாக்காரங்க. என்ன இந்த நம்ம கட்டபொம்மன் சொன்ன மாதிரி உழுதாங்களா விதைச்சாங்களா, எங்கிட்ட இருந்து வந்துச்சு?
அரசியல்ல சொந்த சொத்துக்களை பொதுமக்களுக்காக கொடுத்தவர் தேவர். இந்த நாட்டில இருந்து சேகரிச்சுக்கிட்டாங்க. லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத ஒரு தலைவர் சொல்ல சொல்லுங்க. இப்படி ஒழுக்கமான, நேர்மையான, நியாயமான ஒரு தலைவரை அவங்களுக்கு பூரா ஒரு உறுத்தல். காந்தியுடைய ஜெயந்தி என்னைக்கு தெரியுமா? அக்டோபர் 2. காந்தி கொல்லப்பட்டது நினைவு நாள் என்னைக்குன்னு தெரியுமா?
ஜனவரி 30.
ஜனவரி 30. அவர் ஜனவரி 30ஆம் தேதி நாதுராம் கோட்சே அவரை கூட்டி சுட்டுக் கொல்றாரு. நேரு பிறந்த நாள் நவம்பர் 14. குழந்தைகள் தினம்னு நமக்கு சின்ன பிள்ளைகளில சட்டைகளை குத்தி விட்டுருப்பாங்க. இறந்த நாள் 18 வருஷம் இந்த நாட்டை ஆண்டவர், மனிதர்கள் மாணிக்கம், ஆசிய ஜோதி அப்படி இப்படிலாம் சொன்ன நேருடைய பிறந்த நாள் நினைவு நாள் தெரியாது, மே 27. ஆனா தேவருக்கு மட்டும் எந்த அதிகாரத்திலையும் இல்லாதவர், எந்த அதிகாரம் தரக்கூடிய பதவியிலையும் இல்லாதவர், லட்சோப லட்சமாக மக்கள் கூடுகிறார்கள், ஆண்டுதோறும் கூடுறாங்க. இதுதான் இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்த கோபம். அதை எந்த விதத்திலேயாவது தடை செய்யணும். அதுக்கு போட்டியா விழா எடுத்து பார்த்தாங்க. உள்கட்சிக்குள்ளேயே அந்த சமுதாயத்துக்குள்ளேயே அது பிரிச்சு பார்த்தாங்க. தனித்தனி விழாக்களா எடுத்து பார்த்தாங்க. எத்தனை பேர் இன்னைக்கு இருக்காங்களா?